சகோதர சகோதரி இந்தியர்களே வணக்கம். இந்தியாவில் ஒம்பது கோடி திருட்டு எலெக்ஷன் கார்டுகள், ஒம்பது கோடி அந்நிய திருட்டு ஊடுருவாளர்கள், இந்தியர்களின் துரோகிகள், விரோதிகள், ஒம்பது கோடி திருட்டு எலெக்ஷன் கார்டுகள் அந்நிய மக்களுடன் தேநீர் விருந்து அவர்களின் ஓட்டுகளுக்காக. இந்தியாவில் இவர்களை ஓட ஓட விரட்ட, இந்தியாவில் இந்திய மக்களை வாழ வைக்க, இந்திய மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த, இந்தியாவை வல்லரசாக்க இந்தியர்களின் பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போடுவீர்கள். இந்திய நாடெங்கும் பிஜேபி கூட்டணி ஆட்சிகளை அமைப்பீர்கள். Please don't forget Mughal and British cruel rules. Please share this to our Hindu sisters and brothers. Thanking you. சகோதர சகோதரி இந்தியர்களே, நன்றி, வணக்கம்.